உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் பார்ப்போம். பெர்குலேரியா டேமியா என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது உத்தாமணி, வேலிப்பருத்தி என்று தமிழிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. இந்த வேலிப்பருத்தி வேரை ஒரு கிராம் முதல் இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து நீரில் இட்டு காய்ச்சி வடிகட்டி தேனோ அல்லது பாலோ சேர்த்து கொடுக்கின்ற நிலையிலே இது நரம்பு இசிவு, மூட்டு வலிகள் இவற்றையெல்லாம் போக்கக்கூடியதாக விளங்குகிறது. குடற்புழுக்கள் இவற்றை நீக்கக்கூடிய ஒரு புழுக்கொல்லியாக விளங்குகிறது. அதோடு கூட இது உடலுக்கு உஷ்ணம் தரக்கூடிய ஒன்றாக, ஆன்டிஸ்பாஸ்மோடிக் என்று சொல்லக்கூடிய இசிவு என்று அடிக்கடி வரக்கூடிய விட்டு விட்டு வலிக்கக்கூடிய வலியை போக்கக்கூடியதாக, சூளை என்று சொல்லக்கூடிய சூலத்தால் குத்துவது போன்ற வாயுவினால் ஏற்படுகின்ற வலியை போக்குவதாகவும் இந்த உத்தாமணி வேர் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, இந்த ஹார்ஸ் கிராம் என்று சொல்லக்கூடிய கொள்ளு, இந்த கொள்ளு ஒரு அற்புதமான உணவும் மருந்துமாக நமக்கு விளங்குகிறது. ஐம்பது கிராம் கொள்ளு எடுத்து ஒரு லிட்டர் நீரில் இட்டு காய்ச்சி இருநூத்தி ஐம்பது அளவுக்கு சுண்டச் செய்து அதிலிருந்து ஐம்பது எம்எல் அளவுக்கு இரு வேளை அன்றாடம் பருகி வருகின்ற நிலையிலே இரத்த பேதி, அதாவது குருதியோடு கலந்த டிசென்ட்ரி என்கின்ற பேதியை நிறுத்தக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. குதிரையை போல ஒரு பலம் தரக்கூடியது, அதனாலே இதற்கு ஹார்ஸ் கிராம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த கொள்ளும் முந்திரியும் சேருகின்ற பொழுது உடலுக்கு, நரம்புக்கு, தசைகளுக்கு, எலும்புகளுக்கு பலம் தரக்கூடிய ஒரு உணவாக விளங்கி ஆரோக்கியத்தை நிலைநிறுத்துகிறது என்பதையும் நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, ஜாகரி என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது வெல்லம் என்று தமிழ் பெயரை பெற்றிருப்பது. இந்த வெல்லம் சர்க்கரைக்கு பதிலாக நாம் இனிப்புக்காக பயன்படுத்துகின்ற ஒன்று என்றாலும் இது டைஜஸ்டிவ் டானிக் என்கின்ற வகையிலே இது செரிமான சீர்கேடுகளை போக்கி செரிமானத்தை சீர் செய்யக்கூடியதாக விளங்குகிறது.
இந்த ஆசிட் அக்குமுலேஷன் என்று சொல்லக்கூடிய வகையிலே அமிலத்தன்மை அதிகமாக வயிற்றிலே சேராத வண்ணம் தவிர்க்கின்ற ஒரு உணவாக விளங்குகிறது. இரத்த சோகை என்கின்ற பொழுது அனீமியா என்கின்ற நிலையிலே இது இரும்பு சத்துவத்தை மிகுதியாக பெற்றிருப்பதனாலும் விட்டமின் சி மற்றும் மெக்னீசியம், கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் என்கின்ற சத்துவங்களை பெற்றிருப்பதனாலே இரத்த சோகையிலே இருந்து நமக்கு விடுதலை தருகிறது. த கன்ஜெஷன் என்று சொல்லுகின்ற வகையிலே நுரையீரலிலே ஏற்படுகின்ற அடைப்புகளை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய டீகன்ஜஸ்டிவ் என்கின்ற பணியை இது செய்கிறது. த ப்ரீ மென்சுரல் சிண்ட்ரம் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். பெண்களுக்கு மாத விலக்கு ஆவதற்கு ஒரு வாரம் முன்போ அல்லது சில நாட்களுக்கு முன்போ பல தொல்லைகள், பல்வேறு சொல்ல ஒண்ணாத துன்பங்கள் ஏற்படுகின்ற நிலையை போக்குவதாக இது விளங்குகிறது. த டிசூரியா என்று சொல்லக்கூடிய வகையிலே சிறுநீர் எரிச்சலாக போவது, விட்டு விட்டு போவது என்கின்ற நிலையிலே இது ஒரு நல்மருந்தாகி பயன் தருகிறது. முன்பெல்லாம் நம் முன்னோர்கள் ஏதேனும் விழா என்று வருகின்ற பொழுது முதலிலே வருபவர்களுக்கு நீர் மோர் பானகம் என்று கொடுப்பார்கள். அந்த பானகம் என்பது வெல்லத்தை நீரில் கரைத்து அதனோடு ஏலக்காய் சேர்த்து கொடுப்பது. இதனாலே நீர் சுருக்கு, சொட்டு நீர், எரிச்சலோடு நீர் போகுதல் என்கின்ற நிலையிலே இருந்து இது மாற்றத்தை தருகிறது. டியூபர்குலோசிஸ் என்கின்ற நோயை கூட போக்கக்கூடிய சத்துவத்தை இது பெற்றிருக்கிறது. இப்படி நுரையீரல் முதல் சிறுநீரகம் வரையிலே பயன் தருகின்ற வெல்லம் எப்படி மருந்தாகி பயன்படுகிறது, எப்படி அதை தயார் செய்வது என்ற செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு வெல்லத்தை பயன்படுத்தி உடலில் உள்ள வாதம், பித்தம், கபம் இவை மூன்றும் ஓங்கி இருந்தாலோ அல்லது குறைவாக இருந்தாலோ அவற்றை சமன்படுத்தி உடலுக்கு புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு பானம் இப்போ தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள் கரும்பு வெல்லம், தனியா, ஏலக்காய், சுக்கு. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நம்ம துருவி வச்சிருக்க வெல்லம் ஒரு ஒரு தேக்கரண்டி அளவு சேர்த்துக்கலாம். வெல்லத்துல பார்த்தோம்னா அதிகப்படியாக கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், ஜிங்க் போன்ற தாதுக்கள் இருக்கு. நமக்கு இன்சுலின் செக்ரேஷனுக்கு தேவைப்படக்கூடிய அந்த ஜிங்க் அண்ட் கால்சியம் சத்து இதுல அதிகமா இருக்கிறதுனால முதல்ல இருந்தே நாம வெள்ளை சர்க்கரைக்கு பதில் வெல்லத்தை இனிப்புக்காக பயன்படுத்திட்டு வந்தோம்னா டயபெட்டிஸ் வராம தடுக்கக்கூடிய மருந்தாவும் இந்த வெல்லம் செயல்படும். இதோட நம்ம இப்ப தனியா சேர்த்துக்கலாம். இதுல இருக்கக்கூடிய இரும்பு சத்து ஹெச்பி ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறதுனால அனிமியா இருக்கக்கூடிய பெண்கள், ரத்த சோகை இருக்கக்கூடிய பெண்கள் வெல்லத்தை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும் பொழுது அவர்களுக்கு ரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் லெவல் அதிகரிக்கும். ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் சுக்கு பொடி.
வெல்லத்தோட ஏலக்காய், தனியா, சுக்கு பொடி இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு காலையில தினமும் சுக்கு மல்லி காஃபி அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம டைஜஸ்டிவ் என்சைம்ஸை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய மருந்தாவும் அசிடிட்டியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும். அது மட்டும் இல்லாம நுரையீரல்ல அதிகப்படியா கபம் தங்காம பாத்துக்கும். மூட்டுகள்ல வாதம் அதிகமா சேராததுனால நமக்கு மூட்டு வலி இல்லாம பாத்துக்கும். இந்த வெல்லம் டைஜஸ்டிவ் என்சைம்ஸை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டிமுலண்டா இருக்கிறதுனால நம்ம வெல்லத்தை உணவா பயன்படுத்திட்டு வரும்பொழுது நமக்கு செரிமான கோளாறுகள் எதுவும் ஏற்படாது. ஒரு சில நேரத்துல நமக்கு ஹெவியா ஃபுட் சாப்பிட்டோம்னாலோ அல்லது உடலுக்கு ஒற்றுக்கொள்ளாத உணவு எடுக்கும் பொழுது வாந்தி, குமட்டல் போன்ற பிரச்சனைகள் இருக்கும். அப்ப நம்ம வெல்லத்தை நீர்ல இட்டு கரைச்சி குடிச்சாலே அந்த வாந்தி கண்ட்ரோல் ஆயிடும். தொடர்ந்து விக்கல் இருந்தாலும் நம்ம வெல்லத்தை நீர்ல இட்டு கரைச்சி குடிக்கலாம். வெல்லத்தை நம்ம பிம்பிள்ஸ்க்கான மருந்தாவும் பயன்படுத்தலாம். எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனா நம்ம யூஸ் பண்ணும்பொழுது முகப்பருக்கள் சரியாகும். தேன் மெழுகு அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். இந்த தேன் மெழுகை கொஞ்சமா கட் பண்ணிட்டு துருவிட்டு நம்ம மெல்ட் பண்ணிடணும். அடுப்பில் ஏற்று மெல்ட் பண்ணோம்னா அதோட கொஞ்சமா இந்த துருவிய வெல்லத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணோம்னா ஒரு மெழுகு மாதிரி வரும். அதை பிம்பிள்ஸ்க்கு மேல நம்ம அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது அது ஒரு ஆன்டி பாக்டீரியல் ஏஜென்ட்டா செயல்பட்டு கட்டியை கரைக்கக்கூடிய மருந்தாவும் செயல்படும். முகப்பருக்கள் வடு இல்லாம ஆறும். இந்த பானம் இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். வெல்லம், சுக்கு, ஏலக்காய், தனியா சேர்ந்த இந்த பானம் தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது வாதம், பித்தம், கபம் இவை மூன்றையும் சமநிலையில வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மருந்தா செயல்படும். அது மட்டும் இல்லாம செரிமான கோளாறுகளை சீர் செய்யக்கூடிய ஒரு மருந்தாவும் இருக்கும்.
அன்பான நேயர்களே, இந்த ஜாகரி என்று சொல்லக்கூடிய வெல்லத்தை நாம் அடிக்கடி பயன்படுத்துவதனாலே the detoxifying liver and the blood என்று ஆங்கிலத்திலே சொல்லப்படுகின்ற வகையிலே ஈரலை பற்றிய அசுத்தங்களை, மாசுக்களை வெளித்தள்ளி ஈரலை ஆரோக்கியமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு உணவாகவும், அதே போல குருதியிலே இருக்கின்ற மாசுக்களை வெளித்தள்ளி the blood purifier என்கின்ற வகையிலேயும் இது நமக்கு மருந்தாகி பயன் தருகிறது. அதனோடு கூட த லங் டிசார்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையிலே நுரையீரலை பற்றிய தொல்லைகளையும், அதனுடைய கன்ஜெஷன் என்று சொல்லக்கூடிய வகையிலே நுரையீரலை பற்றிய அடைப்பு, சளி இவற்றையெல்லாம் போக்குவதாகவும் இது விளங்குகிறது. அதோடு கூட ஒரு டைஜஸ்டிவ் டானிக் என்கின்ற வகையிலே செரிமானத்தை சீர் செய்யக்கூடிய ஒரு நல்ல பானமாக விளங்குகிறது. சிறுநீரக எரிச்சலை போக்கி சிறுநீரகத்துக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாக திகழ்கிறது. உடலுக்கு ஒரு டானிக் என்கின்ற வகையிலே உரமூட்டியாகவும் குளிர்ச்சியூட்டியாகவும் விளங்கி முத்தோஷ சமணி என்கின்ற வகையிலே இந்த வெல்லமும் ஏலமும் சேருகின்ற பொழுது அது முத்தோஷ நிலைகளிலே இருந்து சரிசமமான நிலைக்கு நம்மை கொண்டு வரக்கூடிய ஒரு பானமாக இது விளங்குகிறது. குறிப்பாக சுக்கு, மல்லி என்கின்ற தனியா இவை இரண்டோடு சேர்த்து வெல்லத்தை நாம் பானமாக பருகுகின்ற பொழுது ஏறத்தாழ நுரையீரலிலே இருந்து சிறுநீர் தாரை வரையிலே உள் உறுப்புகளுக்கு ஒரு நல்மருந்தாகி ஆரோக்கியத்தை தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, இனிப்பான வெல்லத்திலே எவ்வளவு சிறப்பான மருத்துவம் இருக்கிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.